நம்ம எந்த சந்தர்ப்பத்தில் கையை உயர்த்தி கேட்கணும் எந்த சந்தர்ப்பத்தில் கையை உயர்த்தாமல் அல்லா கிட்ட துவா கேட்கணும் என்பதை கட்டாயம் தெரிந்திருக்க வேண்டும் இந்த விடயத்தை இஸ்லாமிய அறிஞர்கள் மூன்று சந்தர்ப்பங்களாக பிரித்து எங்களுக்கு விளக்குகின்றார்கள் முதலாவது சந்தர்ப்பம் நபி அவர்கள் கைகளை உயர்த்தியதாக உறுதிப்படுத்தப்பட்ட இடங்கள் கையை உயர்த்தி துவா கேட்டார்கள் என்று சாபித்தாக உறுதியாக ஹதீஸ்களிலே வந்திருக்கக்கூடிய இடங்கள் உதாரணத்துக்கு சாயின் பொழுது சஃபா மருவாக்கு இடையிலே சை செய்கின்ற பொழுது ஹஜ் உம்ரா செய்யக்கூடியவர்கள் சை செய்கின்ற பொழுது சஃபா மலைக்கு மேல் ஏறி கபாவை முன்னோக்கி கையை உயர்த்தி அல்லாவுடைய துவர் துவா கேட்டார்கள் அப்போ கையை ஏந்தி துவா கேட்டார்கள் என்று வரக்கூடிய இடங்களில் அது ஒன்று அதே போல் மிம்பரின் மீது ரசோல ஒரு முறை கொத்துபா செஞ்சு கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் ஒரு மனிதர் வந்து என்ன ஹலக்கத்தில் அம்புவா இல்லை எங்கள்கிட்ட சொத்துக்கள் எல்லாம் அழிஞ்சு வெள்ளம் அதாவது இந்த மலையில் வறட்சி எனவே அல்லா கிட்ட மலை பொடிய செய்யும் துவா கேளுங்க என்று சொன்ன நேரம் ரசோல்த உடனே கையை ஏந்தி துவா கேட்டாங்க மின்பரின் மீது கையை ஏந்தி ரச மலை வேண்டி அல்லா கிட்ட துவா கேட்டாங்க அப்போ இது கையை ஏந்தி ரசூல துவா கேட்ட இடங்கள் என்று வரக்கூடிய இடங்கள் அப்போ அந்த இடங்களில் நம்ம கையை ஏந்தி துவா கேட்பது சும்மா அதே போன்று கையை ஏந்துவது அந்த இடங்களில் துவா ஏற்றுக்கொள்ளப்படுவதற்கான காரணிகளில் ஒன்று என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும் இது முதலாவது சந்தர்ப்பம் இரண்டாவது சந்தர்ப்பம் நபி அவர்கள் கைகளை உயர்த்தாமல் துவா கேட்டார்கள் என்று வரக்கூடிய இடங்கள் உதாரணத்துக்கு நம்ம தவாப் செய்கின்ற பொழுது ஹஜும் சென்றவர்களுக்கு தெரியும் தவாப் செய்கின்ற பொழுது யமானிக்கும் பொழுதுக்கும் இடையில் ரப்பனா ஆத்தினா ஆத்தினாத்து ஹசனத்தன் என்ற துவாவை நம்ம கேட்கும் அந்த துவாவை கேட்கும் பொழுது கையை உயர்த்தக்கூடாது என்ற ரசூல் உயர்த்தாமத்தான் கேட்டாங்கன்னு தெளிவாக வந்திருக்கு ரசூ உயர்த்தாமத்தான் கேட்டாங்கன்னு தெளிவாக வந்திருக்குது எனவே அந்த இடத்துல நம்ம கையை உயர்த்தக்கூடாது அந்த இடத்தில் கையை உயர்த்துவது விதுவாகும் விதுகத்தாக மாறுது எனவே அந்த இடத்துல நம்ம என்ன செய்யக்கூடாது கையை உயர்த்தக்கூடாது அதே போல மூன்றாவது சந்தர்ப்பம் நபி அவர்கள் கையை உயர்த்தினார்களா இல்லையா என்று தெளிவாக வராத சந்தர்ப்பங்கள் ரசூலுல்லா துவா கேட்டாங்கன்னு வருது கையை உயர்த்தி கேட்டாங்கன்னு வரவும் இல்லை கையை உயர்த்தாம கேட்டாங்க என்று வரவும் இல்லை ரெண்டுமே வரலை துவா கேட்டாங்கன்னு பொதுவாகத்தான் வந்திருக்குது அப்ப அந்த இடங்கள்ல நம்ம கையை உயர்த்தி கேட்கோமேலும் கையை உயர்த்தாமல் உயர்த்தாம ஆனால் கையை உயர்த்தி கேட்பது அந்த இடங்கள்ல எங்களது ஏற்றுக்கொள்ளப்படுவதற்கான காரணிகளில் ஒன்றாக இருக்கும் என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும் அதே போன்று அன்புக்குரிய சகோதரிகளே ஒரு அடியான் பிரார்த்திக்கும் போது தனது அடிமைத்துவத்தை வெளிப்படுத்தி தான் அல்லாவின் பால் அதிகமாக தேவையுடையவனாக இருக்கின்றேன் என்பதை வெளிப்படுத்தி அவன் பிரார்த்தனை செய்கின்ற பொழுது அவனுடைய பிரார்த்தனை அல்லாவிடத்தில் ஏற்றுக்கொள்ளப்படுவதற்கு தகுதியான பிரார்த்தனையாக மாறும் இந்த ஹரிஸ் என்ன சொன்னாங்க ஒரு அடியான் அல்லாவை நோக்கி ரெண்டு கைகளையும் உயர்த்தினால் அல்லாஹ் தால வெறும் கைகளாக திருப்பி அனுப்புவதற்கு கூச்சப்படுகின்றான் அப்போ நம்ம அல்லாவுடைய அடிமைகள் அப்போ அடிமைத்துவத்தை வெளிப்படுத்தி பணிந்து நாங்கள் அல்லாவுடைய அடிமைகள் என்ற உணர்வோடு கையை நீட்டி கையை உயர்த்தி அல்லாவின் பால் எங்களுக்கு தேவை இருக்குது அல்லாஹ் எங்களுக்கு தராட்டி எங்களுக்கு தாரத்து யாரும் இல்லை அல்லாஹ் உதவி செய்யாட்டி உதவி செய்யறது யாரும் இல்லை என்ற உணர்வை வெளிப்படுத்தி நாங்கள் எந்த அளவுக்கு பணிந்து அல்லாஹ் கிட்ட துவா கேட்கிறோமோ அந்த அளவுக்கு எங்கள் துவா ஏற்றுக்கொள்ளப்படுவதற்கு தகுதியான துவாவாக இருக்கும் என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும் அதனால தான் பெருமைக்காரன் துவாவாக தான் ஏற்றுக்கொள்ள மாட்டான் பெருமை அடிக்கக்கூடிய ஒரு கடமைக்கு துவா கேட்பான் அந்த துவா தான் ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாங்க இப்போ நம்ம பணிஞ்சு குலைந்து அல்லாவின்பால் தேவை இருக்குது எங்களுக்கு என்பதை வெளிப்படுத்தி நம்ம கேட்கின்ற பொழுதுதான் அந்த பிரார்த்தனை அல்லாஹிடத்தில் ஏற்றுக்கொள்ளப்படுவதற்கு தகுதியான பிரார்த்தனையாக இருக்கும் எனவே அன்புள்ள சகோதரிகளே நம்ம அல்லா கிட்ட கேட்டால் ஒரு நாளும் அல்லாஹத்தால் அந்த பிரார்த்தனையை அதாவது வெறும் பிரார்த்தனையாக எந்த கருத்தும் இல்லாத பிரார்த்தனையாக அல்லாஹத்தால் ஆக்க மாட்டான் என்பதை தான் அல்லாவுடைய தூதர் சொல்றோம் நாங்கள் பார்த்தோம் ஒரு ஹதீஸிலே மூன்றில் ஒரு ரிப்ளை எங்களுக்கு கிடைத்தே தீரும் அதனால் நம்ம ஃபெடப் ஆகாம நம்ம விரக்தி அடையாம கேட்டோம் கேட்டோம் பல வருஷங்கள் கேட்டோம் அல்லா தரலையே ஏன் கேட்கணும் இதுக்கு பின்னாலையும் என்று உணராம பிரார்த்தனை செய்வதை கைவிடாமல் நம்பிக்கையோடு அல்லா தருவான் தருவான் என்று அந்த அசைக்க முடியாத நம்பிக்கையோடு அல்லாவிடத்தில் நாம் கேட்கின்ற பொழுது நிச்சயமாக அந்த பிரார்த்தனை ஏற்றுக்கொள்ளப்படுவதற்கு தகுதியான பிரார்த்தனையாக மாறும் என்ற உணர்வோடு அல்லாவிடத்தில் அதிகமாக துவாக்களை நாங்கள் கேட்பதற்கு வல்லவன் ரஹ்மான் நம் அனைவருக்கும் தோஃ செய்வான